வணக்கம். பயங்கரமான அதிர்வுகளோட இந்தியா பாகிஸ்தான் அந்த போரானது, அந்த தாக்குதலானது நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம எனக்கும் ஒரு இதை பற்றிய ஒரு விளக்கமான ஒரு பெரிய என்ன அப்டேட் பண்ண, என்ன சொல்கிறது, A to Z வாங்க இல்லையா, அப்படி கரைச்சி குடிச்சு இதை விளக்கம் அளிக்கிற அளவுக்கு நமக்கு ஞானம் பத்தாது. ஆனால் இருந்தாலும் நம்ம ஓரளவு சமூக ஊடகத்தின் வாயிலாக செய்திகள் வழியாக பார்க்கும்போது ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது. நமக்குமே கொஞ்சம் நெஞ்ச பதபதக்க வைக்குது. அதுவும் ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி 7ஆம் தேதி வந்து எல்லாரும் கொஞ்சம் பத்திரமா இருங்க, போர் விமானங்கள் உங்கள் மாநிலங்களை கடந்து போகிற சத்தம் ஏதாவது கேட்டுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம், கொஞ்சம் பாதுகாப்பாக கொஞ்சம் நெஞ்சு தைரியத்தை வரவழைச்சி உட்காந்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நாங்கள் கொஞ்சம் போர் ஒத்திகை தான் பார்க்குறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு ஊடகங்களில் பார்க்கும்போது இது உண்மையாக இருக்குமா, அதிமேதாவிகள் சும்மானாச்சும் போட்டு வைக்கிறாங்களா, இப்போ இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அப்படிங்கிற உண்மையை சொல்ல வேண்டிய நான்காம் தூண்கள் எல்லாம் பிதற்ற ஆரம்பித்ததுனாலையும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாகவே ஜால்ரா அடித்து பழக்கப்பட்டதுனாலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்கிறதையும் நம்மளால் நம்ப முடியலை. அதனால நம்ம அந்த பக்கம் போகிறதே இல்லை. சமூக ஊடகங்களில் இதை போலிகள், ஏமாற்று பேர்வழிகள், அறகுறைகள், இந்த வியூஸுக்காக போடுறவங்க ஒரு சில பேர் சும்மா இஷ்டத்துக்கு ஒரு தம்ப்நெயில் வச்சு என்னத்தையாவது பேசிடுறதுனால நமக்கு அதையும் நம்ப முடியலை. இது மாதிரி போர் பதட்டம், அதாவது நம்முடைய இதயத்தை நடுநடுங்க வைக்கக்கூடிய காரியங்களெல்லாம் நம்ம சும்மா போகிற போக்கில் அள்ளி தெளித்து பேசிடவும் முடியாது. நமக்கு அவ்வளோ பெரிய அரசியல் ஞானம், இந்திய அரசியல், அதுவும் பாகிஸ்தான் இந்தியா இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் அலசி ஆராயிற அளவுக்கு நேரமும் பத்தலை மூளையும் பத்தலைன்னு வைங்களேன். அதனால் இதை வச்சு நாம் நமக்கு தோண சில விஷயங்களை மட்டும் இதில் பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான். என்னென்னா ஆமாம், சொன்ன மாதிரி இந்த அறிவிப்புகள் வரும்போது அது கொஞ்சம் உண்மைதான் போல். சில காணொலிகளை பார்க்கும்போது அது இந்திய ஒன்றிய அரசு எடுத்த ஒரு சூட்சமமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சரியான ஒரு கையாடல் இல்லை கையாளல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கொஞ்சம் நம்பி பார்க்குற ஒரு ஊடகத்தில் சொன்னது என்னென்னா, இப்படி மக்களை வந்து கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, நாங்கள் போர் ஒத்திகை தான் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எதிர்பாராத எல்லாரும் ஒத்திகை தான் பார்க்க போகிறாங்க, இதில் என்ன இருக்குது, இல்லை நக்கல் நையாண்டி, அங்கே போர் நடக்குன்னா இங்கே எதுக்கியா மாநிலந்தோறும் ஒத்திகை பார்க்குறீங்க, விளையாட்டு காட்டுறீங்களா அப்படின்னு கொஞ்சம் சாதாரணமாக இருக்கிற நேரம் பார்த்து, இது வந்து இந்தியாவுக்கு மட்டுமல்ல பாகிஸ்தானையே தூங்க வச்ச நேரம்னு கூட சொல்லிக்கலாம். அவங்க என்னமோ போர் ஒத்திகை பார்க்குறாங்களாம்பா அப்படின்னு அவங்க தூங்கிட்டு இருந்த நேரமாக பார்த்து குறி வைத்து 9 இடங்களில், அதுவும் எந்த உயிர் சேதமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தெளிவாக தேர்வு செய்து குறிப்பார்த்து பயங்கரவாதிகள் இருக்கும் இடம், இராணுவ தளவாடங்கள், அதாவது அப்பாவி மக்கள் யாரும் சிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தை கவனத்தில் வச்சு குறிப்பாக பயங்கரவாதத்தை துவம்சம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கேட்க பெற்றது. காதுகள் கேட்டபோது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் போர் வன்முறை வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், மே 18 நம்ம இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. நாம் அதை வந்து அந்த வீர வணக்கத்தை செலுத்த போகிறோம், அந்த நினைவேந்தல் ஏந்த போகிறோம். போர் நடக்கும்போது ஒரு ரணகளம், அது முடிச்சதுக்கப்புறம் அதன் தாக்கம் ஏற்படுத்துகிற வலி, வடு, இதோட இது எல்லாமே நமக்கு வந்து ஈழம் நமக்கு ரொம்பவே கற்பித்து கொடுத்துருக்கு. ஆண்டாண்டு காலமாக போரும் போரின் விளைவுகளையும் நாம் வரலாற்றுகள்லையும் படிச்சிருக்கோம். ஒவ்வொரு ராஜாக்கள், அதாவது போருங்கிறது என்ன என்ன ஆகி போச்சுன்னா, ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்தே அண்ணன் தம்பி சண்டை, கொலை, கொள்ளை, ரத்தம் சிந்துதல், பழிக்கு பழி வாங்குதல், நாட்டை பிடித்து இந்த நாட்டை தன்னுடைய எல்லைகளை விரிவாக்குறதுக்கு பக்கத்து நாடுகளை போர் தொடுத்து தன்னுடைய எல்லையை விரிவாக்குதல்ங்கிறது நாடாளும் ஆசை, இடம், உலகத்தையே நாம் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை பேரரசர்களுக்கு, அரசர்களுக்கு எல்லாம் இருந்து அந்த போரில் லட்சக்கணக்கான, அதாவது ஒரு நாடே அழிந்து போகிற அளவுக்கு நடந்த போர்கள்லாம் நம்ம அறிந்ததுண்டு. வரலாறுகளில் படிக்கும்போது கூட அசோகர் இல்லையா, அவர் வந்து ஒரு பெரிய பேரரசர். போரில் அவரை வந்து போர்னா அவருக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படி ஒரு வெற்றி அரசராக இருந்தவர் ஒரு போரில் சிந்தப்பட்ட ரத்தங்களால் மனசு மாறி புத்த சமயத்தை தழுவி கொண்டார். அப்படிதான் அந்த புத்த பிக்குகள், புத்த இது வந்து பரவ ஆரம்பிச்சுது. அவர் மூலமாக தான் இலங்கையிலும் அது பரவ ஆரம்பிச்சுது அப்படின்னு ஒரு இதுவும் எனக்கு வாசிச்சதா ஞாபகம். இப்படி வந்து போரின் அகோரம் அப்படிங்கிறது, போர் முடிந்த பின் ஏற்படுகின்ற வடு அகோரங்கிறது சொல்லி மாளாது. வலியை உணர்ந்தனால இன்னைக்கும் அகதிகளாக நாடெங்கும் உலகெங்கும் சிதறி போய் அவங்க படுற அவஸ்தைகள், அவர்கள்ட்ட இருந்து நாம கேட்கிற அந்த வலி நிறைந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்மளை அப்படி நெஞ்ச உருகி குலுக்கி போடணும். பாகிஸ்தான் கம்முனும் இல்லை, திருப்பி அது அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து விளையாடிட்டு இருக்குது. என்ன சொல்றது, நாங்கள் அந்த விமானத்தை வீழ்த்திட்டோம், இந்த விமானத்தை வீழ்த்திட்டோம், இந்தியாவை துவம்சம் பண்ணிட்டோம்னு அவங்க வந்து அங்கே பீலா விட்டுட்டாது. அது இன்னொரு திமுக, இது பாஜக அரசு போல எதுவுமே செய்யாமல் நாங்கள் தான் பண்ணிட்டோம்னு அது வீராப்பு காட்ட, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சும்மா இருந்த இந்தியாவை கொஞ்சம் கிளறி விட்டு பார்த்துடுச்சு பாகிஸ்தான். ஆனால் திரும்பவும் எனக்கு ஒரே ஒரு விதமான ஒரு திருப்தி என்னன்னா, நம்முடைய இந்திய அரசு இதுவரைக்கும் எடுத்த நடவடிக்கைகளில் எந்த உயிர் சேதத்துக்கும், அதாவது உயிருக்கு குறி வைக்கல. எங்களை நீ சீண்டுன, எங்கள் 26 மக்களை நீ வந்து கை வச்சதுக்கு, நீ பயங்கரவாதத்தை வளர்த்து விட்டதுக்கு, தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு தண்ணி ஊற்றி உரம் போட்டு நீ வந்து வளர்த்து பெரிய விருட்சமாக்கி விட்டு இன்னைக்கும் அவங்களுக்கு அரணாக நிற்பதற்கு உனக்கு ஒரு தக்க பதிலடி கொடுப்போம், இனிமே எங்ககிட்ட வாலாட்டக்கூடாது அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்லணுங்கிற ஒரு காரணத்தினால சரியான ஒரு நகர்வு தான் இதுவரைக்கும் நம்முடைய இந்திய அரசு, ஒன்றிய அரசு எடுத்த நகர்வுகள் பாராட்டக்கூடிய விஷயத்துல இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவர்களுக்கு பாகிஸ்தான் இப்போ அலற ஆரம்பிச்சிருக்குங்கிறதையும் ஊடகங்களில் பார்க்க முடியுது. விட்டுருங்கப்பான்னு கண்ணீர் மல்க கூப்பாடு போடுறதையும், அதோடைய அதிபர் வந்து பதுங்கு குழியில போய் பயந்து ஒளிஞ்சிருக்காரு பாதுகாப்புக்காக, நாட்டை விட்டே பல அதிகாரிகள் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. இந்தியா கெத்து தான் அப்படின்னு பாகிஸ்தான்கிட்ட காட்டுது. இதே கெத்து இலங்கை அரசுகிட்டையும் காட்டியிருந்தாங்கன்னா நமக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். நம்முடைய மீனவ மக்கள் கிட்டத்தட்ட இத்தனை வருடங்களாக 800க்கும் மேலே சுட்டு சுட்டு தள்ளியிருக்காங்க. இதே மாதிரி தான் 26 பேருக்கு நாம் வருந்துறோம், இன்னைக்கும் வருந்துறோம். ஏன்னா நம்மள ஒரு மக்கள் தான் செத்து போயிருக்காங்க, ரத்தமும் சதையுமான மக்கள். அதனால அதுக்கு நான் அதை வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து வருத்தம் தரக்கூடியது, கண்டனத்துக்குரியதான். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் கொத்து கொத்தா மீனவர்களை சுட்டிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க, சித்திரவதை பண்ணியிருக்காங்க.
இது இப்பவும் அது இலங்கை இன்னொரு பகை நாடு தான் நமக்கு. ஆனால் அந்த நாடு அது தமிழர்கள் மேல் கொண்ட பகையால் இன்றைக்கும் தமிழீழத்தை வச்சு நம்மளையும் இன்னைக்கு வரைக்கும் பழி வாங்கிட்டு இருக்குது. அதை ஒன்றிய அரசு இது வரைக்கும் கவனத்தில் எடுக்கலை அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மேலோங்கி நிற்கிது. அண்ணன் சீமான் அவர்களும் பல பேட்டிகளை தான் கேட்டாங்க, நீங்கள் இப்போது எடுக்கிறீங்க இல்லையா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்த நடவடிக்கைகள்லாம் நாங்கள் பாராட்டுறோம், கண்டிப்பாக பயங்கரவாதத்தை ஒடுக்கணும், அவங்கள வந்து நம்ம யாருன்னு காட்டணும், எல்லாம் உண்மைதான். ஆனால் ஏன் எங்கள் தமிழக மீனவர்கள் இதே மாதிரி சாகும்போது இந்த ஒன்றிய அரசு அதை நட்பு நாடாகவே வச்சிருந்தது, ஏன் பகை நாடாக கருதி அங்கே ஏன் இதே நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதே மாதிரி தான் நம்முடைய எல்லை பகுதியை ஆக்கிரமிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சீனா கிட்ட ஏன் நீங்கள் பம்முறீங்க அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியையும் அண்ணன் கேட்டிருக்காங்க. அதே கேள்விகளும் தான் எங்களுக்கும். இதில் எனக்கு பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் ரொம்ப ச்சே, எப்படியும் பிள்ளைங்க இந்த காலத்தில் இவ்வளோ புரிதலோட சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு காணொலி காரணம் கிடச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் போர் இந்த தாக்குதல் நடத்துகிறோம். அப்போ ஒரு சிறு பையனிடம் வந்து வடமாநில ஊடகவியலாளர் கேட்குறாங்க, பாகிஸ்தானில் இப்படி தாக்குதல் நடத்துகிறாங்களேப்பா நம்முடைய அரசு, இது நியாயம் தானே, பாகிஸ்தானை அழிக்கணும் தானே அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை, பாகிஸ்தான்லேயும் மனுஷங்க இருக்காங்க, என்ன மாதிரி குழந்தைங்க இருக்காங்க, என்ன மாதிரி எனக்கு அமைஞ்ச மாதிரி பெற்றோர்கள், மக்கள் எல்லாருமே உயிருள்ள மக்கள், உயிருள்ள ஜந்துக்கள் அங்கேயும் ஜீவிக்குது. அங்கே நீங்கள் தாக்குதல் நடத்தும் போது அவங்களும் சாகுறது வந்து நல்லதில்லை, அதனால எந்த நாட்டையும் அழிக்கணுங்கிறது நல்ல நல்ல இது ஒரு கையாளும் திறன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஊடகவியலாளர் அந்த சின்ன பையன்கிட்ட கேட்டிருக்காரு, உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, நீ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுறியே, இதை சொல்கிறதுக்கு உனக்கு வெட்கமா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பையன் அடுத்த கேட்ட கேள்வி தான் ஹைலைட். என்னன்னா, இது நீங்கள் இந்து முஸ்லீம் அப்படிங்கிற மதத்தை வச்சு வெறுப்பை பரப்பிட்டு இருக்கீங்களே எப்படி ஊடகத்தின் மூலம், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா அப்படின்னு கேட்டிருக்கான். எப்படி இருக்கும் ஊடகவியலாளர் இப்போ கயிறு வாங்கிட்டு ஏதாவது போனாரா என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு நாக்கப்படுகிற மாதிரி பையன் கேட்டான். உண்மையில இந்த காலத்துல சில பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய புரிதல் வந்து நமக்கு வியப்பாக தான் இருக்கு. எவ்வளோ அழகா ஒற்றுமையை அவன் வலியுறுத்திருக்கான் பார்த்தீங்கன்னா. இந்த ஊடகம் இன்னைக்கு வடநாட்டில் இல்லை தென்னாட்டிலையும் எல்லா நாட்டிலையுமே ஆட்சியாளர்களுக்கு சிங்சாங் அடிச்சுக்கிட்டு அவங்க செய்கிற எல்லா ஊழலையும் எல்லா கள்ளத்தனத்திலையும் பங்கும் வாங்கிக்கிட்டு அவங்கள ப்ரொமோட் பண்ணி அவங்க என்னவோ அப்படி செஞ்சிட்டாங்க இப்படி செஞ்சிட்டாங்க, சாதனை வேதனை சோதனை அப்படின்ட்டு பேசி கொண்டிருக்கிற இந்த எச்சை ஊடகவியலாளருக்கு சம்மட்டியால் அடித்த மாதிரி பலார்னு செவுட்டில் அரைஞ்ச மாதிரி பையன் நச்சுன்னு கேள்வி கேட்டிருக்கான். இந்த கேள்வி நம்ம தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப பொருந்தும். இங்கே இருக்க எச்சை ஊடகவியலாளர்கள் ஊடகங்கிற பேரில் திமுக என்ற ஊழல் கட்சிக்கு, திருட்டு கட்சிக்கு, மணல் திருடி கொள்ளையடிக்கும், கனிம வளங்களை கொள்ளையடிக்கும், நமது மலைகளை வெட்டி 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 விழுங்கும் மலை முழுங்கி மகாதேவன்களுக்கு ஆதரவு தெரிவித்து நக்கல் நையாண்டி, அதை தட்டி கேட்கும் கட்சியை நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க அத்தனை ஊடகவியலாளருக்கும் அந்த சிறுவன் ஒற்றை கேள்வியில் இன்னைக்கு உங்களை தூக்கில் தொங்க விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவனுடைய கேள்வி இருந்திருக்கு. ஒரு தடவை அந்த சிறுவன் சொன்னதை உங்களுக்கே நீங்கள் போட்டு பார்த்து இந்த திருட்டு திமுகக்கு, அதிமுகக்கு, இந்த மதவெறி பாஜகக்கு, இனவெறி காங்கிரஸுக்கெல்லாம் உட்காந்து ஜால்ரா அடிச்சுட்டு அவங்க திருட்டுல பங்கு வாங்கிட்டு சந்தோஷமா உட்காந்து ஊடகத்தில் வந்து கூச்சமே இல்லாமல் பேசுகிற எல்லாரும் ஒரு தடவை இதை வந்து அந்த சிறுவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் கண்ணாடியில் உங்கள் முகத்தையும் பார்த்து நீங்களே காரி துப்பிக்கங்க அப்படின்னு சொன்னான். அடுத்ததை பார்த்தீங்கன்னா, விஷால், அதாவது மே 18க்கு கேளிக்கை நடத்துகின்ற விஷால் தலைமையில் கேளிக்கை நடத்துகின்ற ஒரு கூட்டத்தோட என்ன சொல்கிறது, சில்லறத்தனத்தை பற்றி பேசியாகணும். அதாவது பார்த்தீங்கன்னா, மே 18 நாமெல்லாம் ஒரு உணர்வு குவியல்களாக என்ன செஞ்சிட்ருக்கோம்னா பொங்கிட்டு இருக்கோம். அந்த நாளை இப்போவே நாம் வந்து ஒவ்வொரு நாளும் காணொளி வாயிலாக, இல்லை காணொளிகளை பார்த்தோ, இல்லைன்னா அதோட அந்த சம்பவத்தை அசை போடுறது, இல்லை அதில் சம்மந்தப்பட்டவர்களுக்கும் நமக்கும் சின்ன தொடர்புகள் கிடச்சிருந்ததுன்னா அவங்கக்கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு, இல்லை நாமளே எப்படி இருந்திருக்கோம்னு ஒரு கற்பனையில் எனக்கெல்லாம் நான் நேற்று போட்ட ஒரு பதிவுக்கு ஈழத்தை பற்றி போட்ட ஒரு சின்ன பதிவு தான், நான் ரொம்ப ஆழமாக கூட போடலை, ஒரு மேலோட்டமாக நான் புரிஞ்சுக்கிட்டதை வச்சு போட்டதில் கூட பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க, தங்கச்சி நீங்கள் சொல்கிற மாதிரி காணொளி பார்க்குறதுக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு பார்க்குறதுக்கு கூட தைரியம் இல்லை. ஏன்னா எங்கள் கற்பனைக்கு தெரியும் அதை எவ்வளவு அகோரமாக இருக்கும் அப்படிங்கிறத கற்பனையிலே எங்களால் நினச்சி பார்க்க முடியலை, நாங்கள் காணொளி பார்க்கவே முடியாது, எங்களுக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்னு ஒரு 2-3 பதிவுகளை பார்த்தேன். உண்மையில் அதுதான் உண்மை. பார்க்குற தைரியமே ஃபஸ்ட்டு இருக்காது. ஏன்னா போரின் அலங்கோலம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த சித்திரவதை ஒவ்வொரு நொடியிலையும் சித்திரவதை சித்திரவதை சித்திரவதானா அதை வந்து பார்த்துட்டெல்லாம் மனுஷ பிறவியால் இருக்க முடியாது. அப்படி நாம உணர்ச்சி குவியல்ல என்னடா இப்படி பண்ணிட்டீங்களேடா, ஒரு மொத்த உங்களோட நில அபகரிப்புக்கு உங்களுடைய ஒரு ஒரு பூர்வ குடிகளை அழிச்சிட்டு அந்த இதை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கணும், உங்களுக்கு லேபிள் ஒட்டிக்கணும், உங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னத்தையே அழிச்சிட்டீங்களேடா. இன்னைக்கு அந்த மக்களில் ஒவ்வொருத்தரும் பெற்றோரை இழந்து, மகளை இழந்து, சகோதரர்களை இழந்து, வீடு வசதிகளை, வாய்ப்புகளை, வேலைகளை எல்லாத்தையும் இழந்து, சொத்துக்களை எல்லாத்தையும் விட்டுட்டு விட்டா போதும் சாமின்னு அங்கங்கேயா போயிருக்காங்க. சொந்த நாட்டுக்கு பயந்து பயந்து கால் வைக்கிற நிலைமைங்க. சொந்த நாட்டுக்கு எங்கேயோ இருக்காங்க, எங்கேயோ போய் இப்போ வந்து கொஞ்சம் செட்டில் ஆகி கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்க்குற அளவுக்கு அவங்க வந்தாலும், தன்னுடைய சொந்த நாட்டுக்கு இன்றைக்கி நான் என் சொந்த இடத்துக்கு நேட்டிவ் சொந்த ஊருக்கு போகணும்னா என் பாட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணுவேன், குடும்பமாக போவோம், வருவோம், ஜாலியாக இருப்போம், வந்துடுவோம். ஆனால் இன்னைக்கு தங்களுடைய சொந்த ஊருக்கு போகிறதுக்கு அவங்க பயந்து பயந்து கால் வைக்கணும். அவ்வளவு கட்டுப்பாடுகள், அவ்வளவு வந்து அவங்க மேலே வந்து ஒரு அரசே கண்ணு வச்சுருக்கோம். அவங்களால வந்து ஒரு பணம் இருந்தால் கூட ஒரு என்ன போக்குவரத்துமாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சொந்த நாட்டுக்கு அகதிகளை மாதிரி அவங்க போயிட்டு வரணும். நினச்சி பாருங்க, பயந்து பயந்து திருடை மாதிரி நம்ம சொந்த வீட்டுக்கு கதவை திறந்து வரணும்னா நாமளே திருடை மாதிரி பயந்து பயந்து திட்டம் போட்டு கண்ணை விட்டு வர வேண்டியதாக இருக்குன்னா அது எவ்வளோ கொடுமை. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இந்த வலியை கடத்துகிற ஒரு நாளாக தான் நம்ம நாம் தமிழர் கட்சி மே 18 வந்து வச்சிருக்கேன். ஏன்னா இந்த வலி அடுத்த தலைமுறைகளுக்கு தெரிஞ்சாதான் போரின் அகோரங்களும் புரியும், தமிழினம் எப்படி வந்து வீழ்த்தப்பட்டது, எப்படி தமிழினத்தை சித்திரவதை பண்ணி வந்து குடியேறியவர்கள் நசுக்குனாங்க அப்படின்னு மட்டும் தெரியறதில்ல, அது போருடைய இன்னொரு முகம் தலைமுறைகளுக்கு தெரியணும். அப்போ அந்த போர் குணம் யாருக்கும் வரக்கூடாது. நம்ம வந்து சுமூகமாக எதை பெறலாம், எப்படி அதிகாரத்தை அடையலாம் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு கையாளும் திறனை தான் நம்ம எடுக்கணுமே தவிர போருங்கிறது முடிவு கிடையாது. அது வந்து வேதனை முற்றும்னு முடியாது, வேதனைன்னு தான் அது முடியும் அப்படிங்கிறத எடுத்து காட்டவும் நாம் இதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கூசாம கன்னியாகுமரியில் ஏதோ ஒரு கல்லூரியில் கூத்தாடிகள், கல்லூரியில் கூத்தாடிகளெல்லாம் வச்சு இது நிகழ்ச்சிகள் நடத்துகிற அளவுக்கு கெட்டு போயிடுச்சு. சரி, அதாவது பரவாயில்ல, ஏதோ ஒரு பொழுதுபோக்கு, ஒரு ஆசை, இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு, இதில் என்ன இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நீங்கள் கொஞ்சமாவது அந்த நாளை எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்த்தா இதுவும் ஒரு திராவிடத்தனம் மாதிரி தான் இருக்குது. இது ஏன்னா ஏற்கனவே நான் சமூக வலைத்தளங்களில் பார்த்தேன், விஷால் வந்து என்னை தமிழர் இல்லை என்று சொல்கிறதுக்கு சீமான் யாருன்னு கேட்ட மாதிரி நான் வாசித்தேன். அது பிரகாஷ்ராஜ் அவர்களும் கேட்ட மாதிரி ரெண்டு பேரையும் பார்க்க முடியுது. ரெண்டு பேருமே தமிழர் இல்லை. தமிழர் இல்லாதவர்களுக்கு நீங்கள் தமிழர் இல்லைன்னு சொன்னால் ஏன் கோவம் வருதுன்னு எனக்கு புரியலை. நாங்கள் தமிழர் இல்லைன்ட்டு நாங்கள் வேணும்னு சொல்ல, உங்களுடைய செயல்பாடுகள் தமிழுக்கு எதிராகவே திராவிடத்துக்கு ஒத்து ஊதுற மாதிரி இருக்கிறனால தான் நாங்கள் வந்து நீங்கள் தமிழர் இல்லைங்க, அதனால உங்களுக்கு உணர்வு இல்லைன்னு சொல்ல வர்றோமே தவிர, நீங்கள் இந்த திராவிடத்தனத்துக்கு ஒத்து ஊதாமல் திராவிடத்தை தூக்கி பிடிக்காமல் இருந்தீங்கன்னா நாங்கள் அதை பற்றி பேச போகிறதே இல்லை. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, என்ன குளோரின்னு கூப்பிட்டா, என்னுடைய பேரான என்னுடைய அடையாளமான அடையாளத்துக்கு கூப்பிடப்படுகிற அந்த குளோரின்னு கூப்பிட்டா எனக்கு ஏன் கோவம் வரப்போகுது? நான் தமிழ்நாட்டிலையும் குளோரி தான், ஆஸ்திரேலியா போனாலும் குளோரி தான், நான் வந்து துபாய்க்கு போனாலும் குளோரி தான், ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் குளோரி தான். நீ குளோரி தானேன்னா நான் ஏன் கோவப்படணும்? சரி, எங்கே போனாலும் உங்களுடைய மதர் டங் என்னன்னு கேட்பாங்க, தமிழ்னு சொல்ல போகிறோம். ஆஸ்திரேலியாவுக்கு போன உடனே ஆஸ்திரேலியன் அப்படின்னு ஆஸ்திரேலியா தான் என்னோட மதர் டங்குன்னு சொல்ல முடியும். இல்லை மலேசியாவில் போனால் மலேசிய மொழி தான் என்னோட தாய்மொழின்னு நான் சொல்ல போகிறேன்னா, இல்லை எனக்கு புரியலை. என்ன வந்து திருப்பி திருப்பி எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பதிவுகளில் அதே மாதிரி வந்து நான் பதிவுகள் போடும்போது நீங்கள் எல்லாம் தமிழரா அப்படின்னு கேட்குறது, என்னுடைய தோற்றத்தையும் என்னுடைய பெயரையும் வைத்து நீங்கள் வந்து நீங்களாக வந்து ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் யாரும் நான் எனக்கு வந்து என்னை வளர்த்து எனக்கு வந்து அரசு அலுவலகத்தில் போய் நின்று எனக்கு இன சான்றிதழோ இல்லை பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு சான்றிதழ் கேட்கும்போது எனக்கு கையெழுத்து போட்டு எனக்கு நீங்கள் என்னுடைய சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சு எனக்கு தரவுகள் தேடி தந்து நீங்கள் என்ன சேர்க்கலை. அப்புறம் என்னுடைய அடையாளம் என்னன்னு நான் அரசாங்க அடையாளத்தோடு நான் வாங்கி வச்சுருக்கேன். பிறகு நீங்கள் யார் இடையில வந்து நான் அவ இல்லைன்னு சொல்கிறதுக்கு? நல்ல கதையாக இருக்குது. எப்பா எங்களெல்லாம் நாங்கள் எந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் நாங்கள் தமிழ் தான் சொல்லுவோம். கர்நாடகாவுக்கு போய் ஒரு 20 வருஷம் இருந்தோடனே நாங்கள் கன்னடியன் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். அங்கேயும் நாங்கள் தமிழ் தான் சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து கேரளாவில் இருக்காங்க. எப்படின்னா எங்கள் சித்தி கன்னியாகுமரி மாவட்டம் சேர்ந்த ஒரு ஆணை தான் திருமணம் பண்ணியிருக்காங்க. தமிழர் தான் அவங்க. ஆனால் கேரளாவில் அந்த கான்ட்ராக்ட் வேலைகள் பார்த்துட்டு இருந்தனால கேரளாலேயே செட்டில் ஆகிட்டாங்க. அங்கேயே வீடு போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக அங்கே இருக்காங்கன்னு வந்தான். அவங்க அங்கே கேரளாவில் போய் நான் வந்து மலையாளி அப்படின்னு சொன்னால் அவங்கள பக்கத்து வீட்டுக்காரங்களே தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்களே. அவங்க யார் கேட்டாலும் தமிழ் தான் சொல்லுவாங்க. பேசுறது மலையாளமாக கூட இருக்கலாம் அங்கே இருந்து இருந்து. இப்போ எங்கள் சித்தியெல்லாம் தமிழில் தான் பேசுவாங்க. ஆனால் பிள்ளைங்க அங்கேயே பிறந்து வளர்ந்தனால மலையாளத்தில் பேச பழகிட்டாங்க. ஆனால் கேட்கும்போது தமிழ் தான் சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது? அங்கேயே 40 வருஷம் இருந்தனால எங்கள் சித்தி மலையாளி ஆயிடுவாங்களா? என்ன இது? எனக்கு ஒன்றுமே புரியலை. எதுக்கு இந்த தெலுங்கு சமூகத்தை சார்ந்த இல்லை மற்ற சமூகத்தை சார்ந்த இந்த நடிகர்களுக்கு ஏன் கோபம் வருது? உங்களுக்கு நீங்கள் தமிழர்கள் இல்லை, அதனால தான் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறீங்கன்னு சொன்னால் ஆமான்னு போயிட வேண்டியது தானே. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் நல்லா புரியுது. ஏன்னா தமிழின் சிறப்பை நம்ம இதில் போற்றியே ஆகணும். பாருங்களேன், நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய ஒரிஜினல் அடையாளத்தை மறைச்சிக்கிட்டு நாங்கள் தமிழ் தமிழ்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ தமிழ் எங்கேயோ இருக்குது. அவங்க தமிழர்னு சொல்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க, தமிழராய் வாழ விரும்புகிறாங்க. அவங்களுக்கு அவர்களுடைய பூர்வீக அடையாளம் பிடிக்கலை. ஏன்னா அது ஒஸ்ட்டு, அது வேண்டாதது, அது திராவிடத்தனம் சூழ்ந்தது, அது சூழ்ச்சி நிறைந்தது, அது நல்லது கிடையாதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ, இல்லை அது வந்து கொஞ்சம் தரம் குறைஞ்சதுன்னு நினைக்கிறாங்களோ என்னவோ, அதனால தான் தரம் கூடிய தமிழை அவங்களுக்கு அடையாளப்படுத்திக்கிட்டு சொல்கிறாங்களோ தெரியல. இதே ஸ்டாலின் அவர்கள் அவருடைய சொந்த ஊருக்கு போய் நான் இன்னார் தான் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன்னு அங்கே போய் சொல்லிட்டு வந்தவர் தான். அப்புறம் இங்கே வந்து எதுக்கு திராவிட போர்வை? இதே விஷால் அவர்கள் அவருடைய சொந்த ஊருக்கு, அவருடைய பூர்வ ஊருக்கு போய் நான் வந்து தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாரா? சொல்லிட்டு ஒன்று நிரூபிச்சுட்டு வர சொல்லுங்க. அவருடைய சொந்த ஊர், அவருடைய பூர்வீக குடி என்னவோ அந்த மாநிலத்தில் போய் ஒரு பப்ளிக்கில் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் நான் தமிழன் தான், நான் வந்து இன்னார் கிடையாது, இந்த நாட்டு இது கிடையாதுன்னு சொல்லி அதை ப்ரூஃப் பண்ண சொல்லுங்கள். நம்ம பார்த்துட்டு அவங்களோட தைரியத்தை பாராட்டிட்டு போவோம். இதே பிரகாஷ்ராஜ் அவங்கள சொல்ல சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா தமிழர், கர்நாடகாவுக்கு போயிட்டா கர்நாடகா, ஆந்திராவுக்கு போயிட்டா தெலுங்கன், இப்படியே மாற்றிக்கிட்டே இருப்பீங்களா? இப்படி அமெரிக்காவுக்கு போயிட்டா அமெரிக்கன் ஆயிடுவாங்க, இவங்க அடுத்து வந்து கனடாவுக்கு போயிட்டா கனடியன் ஆயிடுவாங்க, ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டா ஆப்பிரிக்கன் ஆயிடுவாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டா ஆஸ்திரேலியன் ஆயிடுவாங்க. ஏன் உங்கள் சொந்த குடியை மறக்கணும்? ஏன் உங்கள் சொந்த குடியை காவு கொடுக்குறீங்க? ஏன் உங்கள் சொந்த இனத்தை காவு கொடுக்குறீங்க? ஏன் உங்கள் சொந்த மாநிலத்தின் அடையாளத்தை காவு கொடுக்குறீங்க? எப்போ மனிதர்கள் எங்கே வேணாலும் பரவி வாழலாம். உலகமே மனிதன் மாற்றி மாற்றி வாழ்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. விசா இருக்குது, எங்கே வேணாலும் நம்ம வாழ்ந்துக்கலாம். ஏன் அந்தந்த நாட்டில் கிடைச்சா குடியுரிமை கூட பெற்று உட்காந்துக்கலாம். ஆனால் நீங்கள் யாருங்கிறத எப்படிங்க அழிக்க முடியும்? நீங்கள் யாருங்கிறத எப்படி நீங்கள் மறைச்சி சொன்னோன்னா அது சரியா? நான் என்னுடைய பேரை 10 தடவை மாற்றினாலும் என் டிஎன்ஏவை மாற்ற முடியுமா? நான் எங்கள் அம்மா அப்பா பேரை மாற்றி மாற்றி சொன்னாலும் என் அம்மா அப்பா யாருங்கிறத நான் மாற்ற முடியுமா? பிறகு ஏன் அப்படி குசாமல் பொய் சொல்கிறீங்க? ஒன்று மட்டும் புரியுது, உங்களுக்கு தமிழை ரொம்ப பிடிச்சிருக்கு, தமிழர்களாய் வாழ பிடிச்சிருக்கு, அப்போ தமிழ் தான் கெத்து அப்படிங்கிறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. நீங்கள் இப்படி சொல்ல வர்றதுலேயே எங்களுக்கு நல்லா தெரியுது, உங்கள் மாநிலங்களை தவிர, உங்கள் இன அடையாளங்களை தவிர எங்களுடைய தமிழ் அப்படிங்கிற இன அடையாளம் ஒரு படி இல்லை பல படி மேலே அப்படிங்கிறது நல்லாவே புரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியலில் துரைமுருகன் மணல் கடத்தலில் கோடி கோடியாக சுருட்டி வச்சு மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகனை இலாகா மாற்றி சட்ட மேதாவி ரகுபதி அவர்களை வந்து இந்த துறைக்கும் அந்த துறையும் துறையெல்லாம் மாற்றிருக்காங்க. இது நான் தான் ஏற்கனவே காணொலிகளில் சொன்ன மாதிரி தான். இனி 2026 தேர்தல் வரனால திமுக தங்களை நல்ல பிள்ளைகள் என்று காட்டுவதற்கு, நாங்கள் உடனடி நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்று காட்டுவதற்கும், இந்த மாதிரி நீதிமன்றத்தில் போய் அவமானப்பட்டு கைது செய்து அவமானப்பட்டு நம்ம மேலே இன்னும் கரும்புள்ளிகள் மேலே மேலே குத்துறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன நடவடிக்கை எடுத்து காட்டி அப்படி பூசி மெழுகிடுவோம், ஆனால் பார்த்தீங்களா நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு காட்டிப்போம் அப்படிங்கிறதுக்காக பல ட்விஸ்ட்டுகள் கொடுப்பார்கள், பல வேடங்கள், பல நடவடிக்கைகள் நல்ல பிள்ளை மாதிரி எடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் ஒன்று தான் என்ன, இவங்க நல்லவங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது, ஊழல் வரும்போது அவங்க அமைச்சர் பதவியிலேருந்தே தூக்கியிருந்தாங்கன்னா நீங்கள் நியாயம் அப்படின்னா அதை எப்படி தூக்க முடியும்? பிறகு எப்படி இவங்களுக்கு வந்து கப்பம் கிடைக்கும்? இந்த அமைச்சர்கள் இந்த திறமைசாலி அமைச்சர்கள், இந்த பணம் பார்க்கும் ஊழல் பண்ணும் திறமையில கூடுன அமைச்சர்கள் பக்கத்தில் இருந்தால் தான் உட்கார்ந்த இடத்துல திமுக குடும்பத்தோட கஜானா வந்து நிரம்பும். அதனால இவங்க ஒரு நாளும் இவங்களை வந்து பதவியில் விட்டெல்லாம் தூக்க மாட்டாங்க. மாறாக இப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு இந்த கண் கட்டி வித்தையெல்லாம் காட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதில் இன்னும் மக்கள் நீங்கள் நம்புறீங்க, இவங்க நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு நம்புறீங்கன்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதை அந்த பாகிஸ்தான் இந்தியா தாக்குதலில் பேசின சிறுவனுக்கு இருக்கக்கூடிய மூளை கூட உங்களுக்கு இல்லைன்னு நினச்சிட்டு போயிட வேண்டியதுதான். ஏன்னா உண்மையான தலைவர்கள் உண்மையான தலைவர்களின் தலைகள் ஃபஸ்ட்டு ஊழல், திருட்டு, லஞ்சங்கள் செய்ய மாட்டாங்க முதலாவது. தன்னுடைய அமைச்சர்கள் அப்படி செஞ்சால் பதவியில் வச்சிருக்க மாட்டாங்க ரெண்டாவது. இந்த ரெண்டுமே செய்யாமல் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்கன்னா, நீ கொஞ்சம் இப்படி ஒதுங்கி இருப்பா, உன்னை இப்படி மாத்துறேன்ப்பா, உன்னை தூக்கி இப்படி போடுறேன்ப்பா, இப்படி போடுறேன்ப்பா, இப்படி போடுறேன்ப்பான்ட்டு, ஆனால் எங்களுக்கு கஜானா வந்து என்றைக்குமே காலியாயிடக்கூடாதுப்பா, அது மட்டும் ஞாபகம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நடவடிக்கை இல்லை, அது ஏமாற்றும் நடவடிக்கை. நடவடிக்கை சரியில்லை. கொஞ்சம் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்த விஷயம் என்னன்னா, 12ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு பெண் பிள்ளை வந்து என்ன செஞ்சாங்க, திருப்பத்தூரில் வந்து ஒரு இடத்துல பரீட்சைக்கு போகும்போது பஸ் நிற்காம போச்சுன்னு பின்னாடியே ஓடி போய் ஏறி வீடியோலாம் காணொலி பார்த்துருப்பீங்க. அந்த டிரைவரை கூட ஏதோ சஸ்பெண்ட் பண்ணதா ஏதோ சொல்லி கேள்விப்பட்டோம், தெரியலை. அந்த பெண் அப்படி ஓடி ஓடி மூச்சிறைக்க போய் ஏறி பஸ்ஸில் ஏறி இது +2 தேர்வு எழுதுனாங்க இல்லையா, அவங்க வந்து அன்னைக்கு வந்து அவங்களுக்கு இயற்பியல் பாடம் பரீட்சை போல், அதுக்கு அவர்கள் 61 மார்க் எடுத்திருக்காங்க. மேலோட்டமாக எல்லாத்தையும் இணைச்சி பார்க்கும்போது அவங்க ஒரு 72% மார்க் நல்லா எடுத்திருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா தமிழுக்கு தான் அவங்க வந்து உயர்ந்த மதிப்பெண் எடுத்திருக்காங்க. 93 மார்க் எடுத்திருக்காங்க. அங்கேயும் தமிழ் தான் பேசப்படுது அப்படிங்கும்போது எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. மூச்சிறைக்க ஓடினாலும் பிள்ளை மூச்சு முட்டை மார்க் வாங்கியிருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தையும் இதில் நான் பகிர்ந்துக்கிறேன். பார்க்கலாம் இன்னும் பல காணொளிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்சதை ஏதோ பேசுகிறேன். நல்லா இருந்தால் விரும்புங்க, கருத்துக்கள் இருந்தால் பதிவிடுங்க, நல்ல கருத்துக்களாக பதிவிடுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, இது 4 பேர் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் பகிருங்க. உங்களுடைய பேச்சு இந்த நாட்டுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட இணையுங்க, அதாவது சந்தாதாரர் ஆகுங்க. நல்லதை விதைப்போம். கிடைச்ச இடத்துல பெருசாக நமக்கு நளினமாக நயனமாக பயங்கரமாக புள்ளி விவரத்தோடு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி எனக்கு சோர்ஸ் இல்லை. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் சமூக ஊடகத்தில் பார்த்து நான் உள்வாங்கிக்கிட்டதை உங்களுக்கு கொஞ்சம் பிரதிபலிக்கிறேன். அதனால் நம்முடைய காணொலி இப்படி தான் இப்போதைக்கு இருக்கும். போக போக இன்னும் என்ன மேம்படுத்தணுமோ நம்ம அதை மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.